முளைக்கட்டின தானியங்கள், முளைக்கட்டிய தானியங்கள், அதாவது முளைக்கட்ட தெரியாது அப்படின்றவங்க நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்குங்க. எப்படி முளை கட்டணும் அப்படின்னா, நீங்கள் நாளைக்கு காலையில் இந்த தானியத்தை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கொண்டக்கடலை, கொஞ்சோண்டு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நிலக்கடலை, அதை வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிலக்கடலை பருப்பு, இதை மூணையும் ஒரு பாத்திரத்தில் காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிற டைம்லேயே வந்து ஊற வச்சுட்டு போயிருங்க. ஈவினிங் வந்த உடனே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பயிர் எல்லாத்தையுமே ஒரு சின்ன ஒரு வெள்ளை கலர் துணியில் நல்லா கொஞ்சம் காற்று போகிற அளவுக்கு வெள்ளை கலர் துணி எடுத்துட்டு இதை மூணையுமே சேர்த்து வச்சிருக்கீங்க இல்லையா, இதை மூணையும் அந்த வெள்ளை கலர் துணியில் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு லைட்டாக மூடி வச்சிருங்க. மூடி வச்சீங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிச்சு பார்க்குறப்ப அந்த பயிர் வந்து சின்ன சின்ன முளை விட்டுருக்குங்க. அதில் அவ்வளோ உயிர் சக்தி இருக்குது. நமக்கு தேவையான, அதாவது நாள் முழுக்க நமக்கு தேவையான உயிர் சக்தி எல்லாமே இந்த முளைக்கட்டின பாசிப்பயிறு, அப்புறம் முளைக்கட்டின ப்ரௌன் கலர் சுண்டைக்கடலை.